ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கடந்து கொண்டிருக்கலாம், உபத்திரவத்தின் பாதையில் நீங்கள் கடந்து கொண்டிருக்கலாம். இனி எப்பொழுதும் என்னுடைய வாழ்க்கையில் உபத்திரவத்தையும் பாடுகளையும் நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். என் கூ கூக்குரலை கேட்க யாரும் இல்லை, என் கண்ணீரை துடைக்க யாரும் இல்லையா என்று நீங்கள் ஒரு அங்கலாய்ப்போட எதிர்பார்ப்போடும் காத்து கொண்டிருக்கலாம். அவர் கண்ணீரை துடைக்கிற தேவன். உங்கள் இருதயத்தில் உள்ள ஏக்கங்களையும் அங்கலாய்ப்பையும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் தேவனுடைய பிள்ளைகளே, அவர் பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்கிறவர். நாம் அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறபடியால் உங்களுடைய இருதயத்தில் உள்ள கவலைகளையும் பாரங்களையும் உபத்திரவத்தையும் அவர் நீக்கி போட வல்லவராயிருக்கிறார். இவ்வளவு நாள் எவ்வளவு உபத்திரவத்தின் பாதையில் கடந்து கொண்டிருந்திருக்கலாம். இன்றையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவம் பாடுகள் நீங்க போகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, குடும்பத்தில் உள்ளவர்கள் மூலம் உங்களுக்கு உபத்திரவம் வந்திருக்கலாம், நண்பர்கள் மூலம் உபத்திரவம் வந்திருக்கலாம், தெரிந்தவர்கள் மூலம் உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உபத்திரவம் வந்து கொண்டிருக்கலாம். அநேக உபத்திரவத்தையும் தேவன் நீக்க வல்லவராயிருக்கிறார். உங்கள் அழு அழுகையின் கூக்குரலை அவர் கேட்கிறவர். உங்கள் இருதயத்தின் அங்கலாய்ப்பை அவர் அறிந்திருக்கிறவர். அவர் உங்கள் கண்ணீரை இன்றைக்கு துடைக்கப் போகிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.